இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு பிரபலமான யூடியூப் வலைத்தளம் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்காக ஒரு 20 அடி நீளமுள்ள பஸ்ஸை எடுத்துகிட்டு போனார் இல்லையா, அந்த பஸ்ஸுக்குள்ள த்ரிஷா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்போது அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல். ஏற்கனவே ஒரு தகவல் வந்திருக்கிறது, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஜனநாயகன் சொல்லக்கூடிய விஜயனுடைய கடைசி படத்தினுடைய ஃபுட்டேஜ் சேகரிப்பிற்காக இந்த நிகழ்வு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கே போகிறதும் அங்கே இருக்கக்கூடிய க்ரௌடெல்லாம் எடுத்து இந்த படத்தில் சேர்க்கணும், ஏன்னா நாளைய சிஎம் இல்லையா விஜய், அப்போ அதற்கான ஒரு ஏற்பாடுக்காக இது செய்யப்பட்டிருந்தது அப்படிங்கிற தகவலும் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாகனத்துக்குள்ளே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆகட்டும், வெளியே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆகட்டும், முழுமையாக இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய கைகளில் கிடைக்கும் பட்சத்தில் விஜய் கட்சிக்கு சங்குதான் அப்படிங்கிறது ஏறத்தாழ முடிவாகி இருக்கிறது. அதனால தான் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக? உடனடியாக இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணுமா, இங்கு நடக்கிற விசாரணையெல்லாம் எங்களுக்கு பத்தாது, உடனடியாக சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு தாக்கல் செஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். இப்போ கரூரில் ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உடனடியாக வழக்கு போட்டது யார்? சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஜயனுடைய கட்சி தான். அந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய அடிப்படையில் தான் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவனுங்க உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். என்ன காரணமாக இருக்க முடியும்? எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு 3 மாசத்துக்குள்ள விசாரணை நடத்தி எல்லாவற்றையும் வெளியிட்டு விட்டால் விஜயனுடைய எதிர்காலமே, அது சினிமாவாகட்டும் அரசியலாகட்டும், எல்லாமே சுக்கு நூறாக உடைந்துவிடும் என்கிற பயத்தினுடைய உச்சியில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு 4 மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ 4 மனுக்களில் யார் யாருன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? முதல்ல யார் அப்படின்னா GS மணின்னு ஒருத்தர். இவர் வந்து பாஜகவினுடைய வழக்கறிஞர். சரி, அந்த சேவைகளெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக வேண்டிய தேவையில்லை. இப்போது மற்ற 3 பேரும் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று பிரத்திக். பிரத்திக்னா உங்களுக்கு தெரியும், சின்னம் சிறிய சிறுவன் இல்லையா, அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போன குழந்தை. இவருடைய தகப்பனார், அவருடைய பேர் வந்து பன்னீர்செல்வம். இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா பாத்திமா பானு, இவங்களும் தவறிட்டாங்க. இவர்களுடைய கணவர் பிரபாகரன், அவரும் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரா, இவருடைய புருஷன் வந்து செல்வராஜ்.
இவங்க 3 பேரும் தான் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருக்காங்க. இவங்களுக்காக யார் வந்து வாதிட போகிறாங்க தெரியுமா? வழக்கறிஞர்களாக ஆஜராகி இருப்பவர்கள் யார் தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்திற்கு அமன் மாலிக்னு சொல்லக்கூடிய ஒரு வட இந்திய வழக்கறிஞர் ஜாயின் பண்ணியிருக்கிறார். பிரபாகரனுக்கு பாலாஜி ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஆஜராகி இருக்கிறார். செல்வராஜுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி நாராயணன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஆஜராகி இருக்கிறார். நான் இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 3 பேருடைய பேக்ரவுண்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழை எளிய மக்கள், சரியா? அவ்வளவு கஷ்டத்தில் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள். இவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் மனு தாக்கல் பண்ணணும்னா, இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், சுப்ரீம் கோர்ட்லாம் ஒரு சிட்டிங்க்கு ஒரு சாதாரண வழக்கறிஞர் வாங்குறதே லட்சக்கணக்கான காசு இல்லையா? நான் ஏழை எளிய மக்களெல்லாம் அங்கே போய் வாதிடவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. நீங்கள் சாதாரணமான ஒரு வழக்கறிஞர்னாலே நீங்கள் வந்து ஏதாவது கோல்டை வச்சோ இல்லை நிலத்தை விற்றுக்கிட்டே தான் போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு கட்டணங்கள் அதிகம். அப்போ அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு வழக்கறிஞர்களை இவர்களுக்கு பின்னால் நியமித்திருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் ஒரு அவருடைய பெயர் வருது. அவருடைய பெயர் ஆதவ் அர்ஜுனா. சரியா? நல்லா பார்த்துங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா கொஞ்ச நாளாகவே டெல்லியில் தானே இருக்கிறான். அவன் அங்கிருந்து இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இங்கிருந்து போனதுமே முதல்ல அவன் ராகுல் காந்தியை சந்திக்க முயற்சி செஞ்சிருக்கிறான். ராகுல் காந்தி இந்த மாதிரியான ஃப்ராடுத்தனம், இந்த மாதிரியான பித்தலாட்டங்களை எல்லாம் பண்ணிட்டு என்னை பார்க்க வந்தானா செருப்பால் அடிச்சிடும்னு சொல்லிட்டு அவர் அதை கண்டுக்கவே இல்லை. அது ஒரு பக்கம். அடுத்ததாகத்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவினரை சந்தித்திருக்கிறார்கள். பாஜக என்ன பண்ணியிருக்கு, நீ முதல்ல எப்படியாவது சிபிஐ விசாரணை வேணுங்கிறதுக்காக கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும் சிபிஐ அப்படிங்கிறது 11 வருடமாக எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் இல்லை, நான் விஜயினுடைய அணில் குஞ்சுகளுக்கே சொல்கிறேன். நீங்கள் சமீபத்தில் ஒரு போராட்டம் நடத்தீங்க, அதில் விஜய் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? சிபிஐ என்பது மோடியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பாஜகவினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்ன வீடியோ இன்னைக்கு இருக்கு இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன், அப்படி கைப்பாவையாக, மோடியினுடைய கைப்பாவையாக, பாஜகவினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிபிஐ எண்ணெயிலிருந்து உங்களுக்கு நல்லவங்க ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ நான் நினைக்கிறேன், முதல்ல நீ என்ன சொன்ன, இது ஒரு விபத்துன்னு சொன்னது தமிழக வெற்றி கட்சி, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தானே. இன்னைக்கு நீ சொல்ற அதுக்கு பின்னாடி சதி இருக்குன்னு சொல்ற. அப்ப நீ ஒண்ணுக்கு ஒண்ணு முழுக்க முழுக்க முரண்பாடோடு பயணித்துக் கொண்டிருக்கிறாய், பயத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால தான் நீ என்ன பண்றனா, இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றாலும் நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் இந்த மனுக்களை தள்ளுபடி செய்யும். ஆதவ் அர்ஜுனுடைய திட்டம் என்ன தெரியுமா? அதாவது இரத்த உறவுகள், இறந்து போன மனிதர்களுடைய இரத்த உறவுகள் வந்து நிற்கிறாங்க, எங்களுக்கு அவங்க விசாரணை நடக்கிறதுல திருப்தி இல்லை, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனே சுப்ரீம் கோர்ட் மனமிறங்கி சரி சரி அப்படி சொல்லுங்கிறத ஆதவ் அர்ஜுனாவுக்கு யாரோ கொடுத்துருக்கக்கூடிய ஐடியா. ஆனால் அதெல்லாம் செட் ஆகுமா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலினா இப்படி ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்? சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தது மு க ஸ்டாலினா? இல்லை இல்லையா, அது கோர்ட் நியமித்திருக்கிறது.
கோர்ட்டு நியமித்திருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஏதாவது நம்ம நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் வருவதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இவனுங்கிட்ட இருக்கா? கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாத போது இன்னைக்கு என்ன நடக்கிறது? நேரடியாக நீ சிபிஐ விசாரணை வேணும்னு உச்சநீதிமன்றத்தில் போனால், இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் பிஆர் கவாய் மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவர் எப்படிப்பட்டவர்லாம் உங்களுக்கு தெரியாதுடா. நீங்கள் சிபிஐன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டீங்கன்னா விஜய் படத்தில் வர்ற சிபிஐ மாதிரி இருக்குன்னுலாம் நீ நினச்சிட்டு இருக்கிற. ஏன்னா இன்றைக்கி சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபயர் விட்டுட்டு இருக்கிறீங்க சமூக ஊடகங்களில். அதெல்லாம் செல்லுபடி ஆகாதுடா. அது படத்தில் வர்ற மாதிரி சிபிஐ கிடையாது. அவன் பெரிய ஆளவன், அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுக்கு ஒன்றுமே தெரியலையடா நீங்கள். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த பிரத்திக் என்று சொல்லக்கூடிய அந்த சின்னம் சிறிய சிறுவன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய தகப்பனார் தான் இன்றைக்கி வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவருக்கு ஒருவேளை சொல்லி மிரட்டப்பட்டிருக்கலாம், அல்லது காசு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கலாம், என்னங்கிறது தெரியல. அது காலம் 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 கண்டிப்பாக அதை வந்து உணர்த்தும், அது வேற. ஆனால் இந்த பையனுடைய அம்மா வந்து இன்னைக்கு பிரபலமான ஒரு யூடியூப் வலைத்தளத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, பெத்து 5வது மாதத்தில் விட்டுட்டு போனவன் தான் இவன். இவன் இன்னைக்கு என் பிள்ளைக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறானா அப்படின்னு கதறக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இதெல்லாம் நடந்துருக்கு, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து பயத்தினுடைய உச்சியில் இருக்கிறார். விஜய் மட்டும் இல்லை, ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த், இவனுங்களுடைய அரசியல் எதிர்காலமே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒட்டு மொத்தமாக உடச்சி விட்டுட்டாங்க, செதஞ்சு போச்சு. இந்த அறிக்கை கூட வந்ததுன்னா அவ்வளோதான். அதனால எதை பண்ணியாவது இதிலிருந்து வெளியே வரணும், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் இப்போ ஆரம்பித்த ஒரு கட்சியை பாஜகவினுடைய காலடியில் கொண்டு போய் அடகு வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.